பக்தர்கள் அனைவருடைய பங்களிப்பும் மேலும் தேவைப்படுகிறது. 90% பணிகள் தான் நிறைவேற்றி பெற்றிருக்கின்றன. திருவிழாவிற்காக அவசர அவசரமாக ஒரு சில வேலைகளை மட்டுமே முடித்திருக்கின்றோம். இன்னும் பீடப்பணிகள் நிறைவு பெறவில்லை, பீடத்தளம் இன்னும் போடப்படவில்லை. இன்னும் மின் விளக்குகள், மின்விசிறிகள் தேவைப்படுகிறது. சவுண்ட் சிஸ்டம், ஒலி அமைப்பு, அதற்கே ஒரு சில லட்சங்கள் தேவை. ஏனென்றால் இனிமேல் வருகின்ற ஒவ்வொரு மாதாந்திர திருப்பலியும் இன்னும் நமது இரவு நேரங்களில் மாதத்தில் ஒரு முறை அல்லது 2 முறை முழு இரவு வழிபாடு, சிறப்பு தியானங்கள், தேவைப்பட்டால் ஒவ்வொரு வார திருப்பலியும் கூட இதில் நடத்துகின்ற ஒரு சூழல் ஏற்படுகின்றது. அந்த வகையில் ஒரு நிரந்தரமான ஒலி ஒளி அமைப்பு இருந்தால் மட்டுமே அதற்கு சாத்தியம். எனவே வந்திருக்கக்கூடிய இந்த செபஸ்தியாரின் பக்தர்கள் இந்த தியான மண்டபத்தில், இந்த திருத்தலத்தின் வளர்ச்சியில் உங்களது பங்களிப்பும் கண்டிப்பாக தேவை என்பதை நீங்கள் உணர்ந்து என்ன செய்ய ஆசைப்படுகிறீர்கள் என்பதை புனித பொருள் அங்காடியில் நீங்கள் உங்களது பெயர், முகவரி, தொலைபேசி எண் ஆகியவற்றை நீங்கள் கொடுத்து விட்டு செல்லுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். இனி வருகின்ற காலகட்டத்தில் கூட மீதி இருக்கின்ற இடங்களிலும் தளங்கள் அமைப்பதும், இன்னும் இந்த தியான மண்டபத்தின் வலது புறத்தில் இருக்கின்ற இந்த ஹாலின் மேற்பகுதி ஒரு ஷெட் ஒன்று அமைக்கக்கூடிய ஒரு திட்டமும் இருக்கின்றது. எனவே அடுத்தடுத்த கட்டங்களுக்கு கடந்து செல்கின்ற பொழுது வரக்கூடிய பக்தர்கள் ஆண்டு முழுவதும் அவர்கள் குடும்பங்களோடு வந்து தங்கி அமர்ந்து ஜெபித்து செல்ல வசதியாக இருக்கும் என்பதுதான். அதோடு இந்த ஆண்டு வாகனங்கள் நிறுத்துவதற்கு புதிய இடம் உள்ளூர் மக்களுடைய தாராளத்தனத்தினால் 3 ஏக்கர் அளவு மதிக்கத்தக்க இடமானது நமக்கு ஆலயத்திற்கு என்று ஆலய பயன்பாட்டிற்கு அமைந்திருக்கிறது. அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். எனவே எல்லோருக்குமாக இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறிக்கொள்கின்றேன். இப்பொழுது உடனடியாக அன்னையின் திருத்தேர் பவனியானது தொடங்க இருக்கிறது. புதிய தேர் செய்யப்பட்டு இது இரண்டாவது தேர் பவனி. எனவே எல்லோரும் இந்த தேர் அர்ச்சிப்பில் முழுமையாக நீங்கள் பங்கு கொண்டு தேர் பவனியில் பங்கு கொள்ள உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். சரியாக காலை 10 மணிக்கு பெருவிழா திருப்பலியானது தொடங்கும். பக்தர்களுக்கு அன்புமிக்கவர்களே, அனைவருக்குமாக உணவு இப்பொழுது தயாராக இருக்கிறது. மதிய உணவும் உண்டு. எனவே அனைவரும் உணவு அருந்தி செல்லுமாறு உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இங்கே இருக்கக்கூடிய அனைவரின் சார்பாகவும் இந்த வழிபாடுகள், குறிப்பாக இந்த திருவிழா நாட்கள் அனைத்துமே நல்ல முறையில் நடைபெறுவதற்கு நமக்கு வழிகாட்டியாக இருந்த நம்முடைய பாசமிகு பங்கு தந்தை அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாக கரவொலி எழுப்பி நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். எனக்கு இந்த ஒரு அருமையான வாய்ப்பை கொடுத்த என்னுடைய பங்கு தந்தைக்கு மீண்டுமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், ஆனால் வாழ்விற்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என்கிறார் ஆண்டவர். நன்றியோடு மன்றாடுவோமாக. ஆண்டவரே இறைவா, இத்தூய மறை நிகழ்வுகளால் புதுப்பிக்கப்பெற்ற நாங்கள் உம்மை வேண்டுகின்றோம். புனித செபஸ்தியாரின் மாறாத வியத்தகு மனத்திறனை பின்பற்றி பொறுமை எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
இறைவனின் அன்பையும் அருளையும் பெற்ற மக்களாக வாழ சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி. புனித செபஸ்தியாரே, உந்தன் பதமலர் பணிந்து வந்தோம். எங்கள் மனங்களில் நிறைந்த புனிதர் உம்மை வாழ்த்தி போற்றுகின்றோம்.
புனித செபஸ்தியாரே, உந்தன் பதமலர் பணிந்து வந்தோம். எங்கள் மனங்களில் நிறைந்த புனிதராம் உம்மை வாழ்த்தி போற்றுகின்றோம்.
புனித செபஸ்தியாரே,
உண்மைக்கு சாட்சியாக தன்னுயிரை தந்தவரே.
உண்மைக்கு சாட்சியாக தன்னுயிரை தந்தவரே.
என்றும் இயேசுவின் சாட்சியாய் வாழ்ந்திடவே எங்கள் வாழ்வை அர்ப்பணித்தோம்.
என்றும் இயேசுவின் சாட்சியாய் வாழ்ந்திடவே எங்கள் வாழ்வையே அர்ப்பணித்தோம்.
புனித செபஸ்தியாரே.
இறையாட்சி மலர்ந்திடவே என்றும் அயராது உழைத்தவரே.
இறையாட்சி மலர்ந்திடவே என்றும் அயராது உழைத்தவரே.
என்றும் இயேசுவின் பிள்ளையாய் வாழ்ந்திடவே உந்தன் திருப்பதம் நாடி வந்தோம்.
என்றும் இயேசுவின் பிள்ளையாய் வாழ்ந்திடவே உந்தன் திருப்பாதம் நாடி வந்தோம். புனித செபஸ்தியாரே, உந்தன் பாதமலர் பணிந்து வந்தோம். எங்கள் மனங்களில் நிறைந்த புனிதராம் உம்மை வாழ்த்தி போற்றுகின்றோம். புனித செபஸ்தியாரே.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. புதுமை வள்ளல் புனித செபஸ்தியாரே, எங்கள் ஊரின் பாதுகாவலரான புனித செபஸ்தியாரே, எங்கள் ஊரின் பாதுகாவலரான புனித செபஸ்தியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே.
ஆமென்.